அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பல்லுறுப்பு கோவைகளில் உள்ள விரித்தெழுதுக அப்படிங்கிறத ஒன்று பார்க்க போகிறோம். அவங்க ஒரு பல்லுறுப்பு கோவை கொடுத்துருப்பாங்க. அதை ஃபார்முலா படி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா விரித்து எழுதணும். இப்போ என்ன பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா five x plus two y plus three z the whole square அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஃபார்முலா படி நம்ம வந்து அதை விரித்து எழுதலாம். ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A plus B plus C the whole square is equal to A square plus B square plus C square plus two A B plus two B C plus two A C. இப்போ இதுதான் இதோட ஃபார்முலா. இப்போ இந்த ஃபார்முலா படி இதில் வந்து ஏ அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத எடுத்து எழுதிக்க வேண்டியதான். ஏ அப்படிங்கிறது ஃபைவ் எக்ஸ், அதுதான் ஃபஸ்ட் டேர்மு. இந்த ஃபைவ் எக்ஸ் தான் ஃபஸ்ட் டேர்மு, அதை தான் ஏன்னு எடுத்து எழுதிக்கணும். அடுத்தது பி அப்படிங்கிறது செகண்ட் டேர்ம் டூ ஒய், அதை எடுத்து எழுதிக்கணும். அடுத்தது சி அப்படிங்கிறது தேர்ட் டேர்ம் த்ரீ இசட், அதை எடுத்து எழுதிக்கணும். இப்போ நம்ம டேர்ம்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து எழுதிக்கிட்டோம். இந்த ஃபார்முலா படி இந்த பல்லுறுப்பு கோவையை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா விரித்து எழுத போகிறோம். இப்போ இதை ஃபார்முலா படி எழுதுவோம். எப்படி அப்படின்னா ஏ ஸ்கொயர் அப்படிங்கும்போது என்ன எழுதுவோம், five x the whole square plus B square அப்படிங்கும்போது two y square, two y the whole square plus C ஸ்கொயர்டுங்கும்போது three z the whole square plus two A B, two ஏங்கிறது ஃபைவ் எக்ஸ், பி அப்படிங்கிறது டூ ஒய் அப்படின்னு எடுத்துயாச்சு. அடுத்தது ப்ளஸ் டூ இன்ட்டு பிசி, பிங்கிறது இங்கே என்ன டூ ஒய், அதை எடுத்து எழுதிடணும். அடுத்தது பிசி, சிங்கும்போது இங்கே என்ன அப்படின்னா த்ரீ இசட், அதை எடுத்து எழுதிடணும். ப்ளஸ் டூ இன்ட்டு ஏ, ஏ என்ன அப்படின்னா ஃபைவ் எக்ஸ், அடுத்து சி அப்படிங்கிறது த்ரீ இசட். இந்த டேர்ம்ஸ் எல்லாம் வரிசையாக எடுத்து எழுதியாச்சு. இப்போ வந்து இந்த ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர்டை நம்ம வந்து மல்டிப்ளை பண்ண போகிறோம். Five five are twenty five, twenty five x square plus two twos are four, அப்போ four y square plus three threes are nine, nine z square plus இங்கே இப்போ இது எல்லாத்தையுமே மல்டிப்ளை பண்ணணும். ஃபைவ் டூஸ் ஆர் டென்னு, டென் டூஸ் ஆர் டுவெண்ட்டி, இப்போ டுவெண்ட்டி எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படின்னு எழுதணும். அடுத்தது அடுத்த டேர்ம் எடுத்து எழுதணும்.
Two threes are six, six twos are twelve. அப்போ டுவெல் ஒய் இசட் அப்படின்னு வந்துடும். கடைசி டேர்ம் பண்ணுவோம். Five threes are fifteen, fifteen into two வந்து தேர்ட்டி. இப்போ தேர்ட்டி இசட் இன்ட்டு எக்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம இந்த இதை வந்து விரிவுபடுத்தி எழுதியாச்சு. இப்போ இந்த ஆன்சர் வந்து இங்கே இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். சரியான விடையை பார்க்க போகிறோம். Twenty five x squared plus four y squared plus nine z square plus twenty x y plus twelve y z plus three z x. அது எதுக்கு வந்து சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். இப்போ அந்த விரித்தெழுதுகளை செகண்ட் சம் பார்க்க போகிறோம். P minus two Q plus R the whole squared அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதுக்கு எப்பவும் போல் ஃபார்முலா எழுதிக்கணும். A plus B plus C the whole squared is equal to A square plus B square plus C square plus two A B plus two B C plus two A C. இதான் வந்து இதோட ஃபார்முலா. இப்போ இதில் எப்பவும் போல் ஏவை எடுத்து எழுதிக்கணும். ஏ வந்து ஃபஸ்ட் டேர்ம் என்ன அப்படின்னா அதான் பி தான் வந்து ஏ, பி அப்படிங்கிறது மைனஸ் டூ கியூ, அடுத்தது சி அப்படிங்கிறது ஆறு. இப்போ இதை எடுத்து எழுதிக்கணும். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் சம் போடணும். இப்போ எப்பவும் போல் இப்போ ஏ ஸ்கொயர்டு அப்படிங்கும்போது என்ன எடுத்து எழுதிக்கணும்? ஏ ஸ்கொயர்னா பி ஸ்கொயர், அடுத்தது பி, பி ஸ்கொயர்டு அப்படிங்கும்போது minus two Q the whole squared, அடுத்தது சி ஸ்கொயர்டு அப்படிங்கும்போது ஆர் ஸ்கொயர்டு அப்படின்னு எடுத்து எழுதிக்கணும். ப்ளஸ் டூ இன்ட்டு ஏ அப்படிங்கிறது பி, பி அப்படிங்கிறது என்னது மைனஸ் டூ இன்ட்டு கியூ. அடுத்தது அதே மாதிரி தான். இப்போ இந்த இடத்து இந்த டேர்ம் மட்டும் ஒன்றா எழுதுறேன், அப்போ தான் புரியும். அடுத்தது வந்து பி இன்ட்டு சி, பி அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னா மைனஸ் டூ கியூ, சி அப்படிங்கிறது ஆறு. அடுத்தது செக் தேர்ட் டேர்ம் எழுத போகிறோம், டூ ஏசி அதை எழுத போகிறோம். டூ இன்ட்டு ஏ என்ன அப்படின்னா பி, சி அப்படிங்கிறது ஆறு. இப்போ எடுத்து எழுதியாச்சு. பி ஸ்கொயரை அப்படியே எடுத்து எழுதிடணும். இப்போ இந்த plus two twos are four, four Q ஸ்கொயர்டுன்னு வரணும், ஃபோர் கியூ ஸ்கொயர்ட். அடுத்தது ஆர் ஸ்கொயர்டை அப்படியே எடுத்து எழுதிடணும். இந்த ஆர் ஸ்கொயர்டை அப்படியே எடுத்து எழுதிடணும். அடுத்தது இதை பார்க்கணும். இப்போ இந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்ஸு இங்கே மைனஸ்னு கிடைக்கும். அப்போ டூ இன்ட்டு டூ ஃபோரு, அப்போ ஃபோர் பி கியூ அப்படின்னு எடுத்து எழுதிடணும். அடுத்தது அதே மாதிரி தான் இதில் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்ஸு மைனஸ்ன்னு எடுத்து எழுதிடணும். Two twos are four, four Q into R அப்படின்னு எடுத்து எழுதிடணும். அடுத்தது third term two into R P.
Two into R P எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம டேர்ம் கண்டுபிடிச்சிட்டோம். சரியான விடை எங்கே இருக்குன்னு எழுத போகிறோம். பி ஸ்கொயர் இந்த இருக்கு பாருங்க, P square plus four Q square R square minus four P Q minus four Q R plus two R P. அப்போ ஆப்ஷன் சி தான் இதில் கரெக்ட் ஆன்சர்.